எட்டிப்போனாலும் தமது கொள்கையினை எட்டியே தீருவோம். இதுவே கேப்பாப்பிலவு மக்களின் நிலைப்பாடு.
மூன்று நாட்கள் சொந்த நிலத்தை மீட்பதற்காக தொடரும் போராட்டம். உடல் சோர்வடைந்தாலும் உள்ளத்தில் நம்பிக்கையுடன் நகர்ந்து கொண்டிருக்கின்றனர் பிலக்குடியிருப்பு மக்கள். வெயிலும் குளிரும் இவர்களுக்கு பொருட்டல்ல. சொந்த நிலத்தில் குடியமர்ந்து விட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அவர்களின் முகங்களில் புரையோடி போயுள்ளன.
எங்களுடைய உள்ளத்தின் வேதனைகளும் வெள்ள உள்ள குமர்களையும் யாருமே கேட்கவும் பார்க்கவும் மாட்டாமல் இருக்கிறார்கள்.
நில விடுவிப்பு சாத்தியமாகும் வரை போராட்டம் தொடரும் என்பதே இவர்களின் நிலைப்பாடாகும். நிலத்திற்கான உரிமை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கேப்பாப்புலவு புலக்குடியிருப்பு பகுதிக்கு இன்றைய தினம் வடமாகாண சபை உறுப்பினர்கள் சிலர் சென்றிருந்தனர்.
இந்த போராட்டத்தின் நியாயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணி விடுவிப்பு சம்பந்தமாக வடமாகாண சபையால மீள்குடியேற்றத்துக்கு பின்னர் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன, அதை கொஞ்சம் பட்டியல்படுத்த முடியுமா?
இந்த எங்களுடைய தீர்மானத்தில் முன்னூற்றி சொச்ச தீர்மானத்தில் ஆக குறைஞ்சது அறுபது எழுபது தீர்மானம் காணி விடுப்பு சம்பந்தமாக, மீள்குடியேற்றம் சம்பந்தமாக, இராணுவ விலக்கல் சம்பந்தமாக. அப்ப இதுல மூன்று விடயத்திலே கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு எழுபது தீர்மானம் இருக்கு.
இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக நாங்கள் இன்றைக்கு வடமாகாண சபையைச் சேர்ந்த சில உறுப்பினர்கள் இங்கே சமூகம் அளித்து அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
உண்மையிலே இதுவரைக்கும் நீதிக்காக நடைபெறுகின்ற போராட்டத்திலே பல போராட்டங்களில் இதுதான் கூடுதலான நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற, நின்று பிடிச்சு கொண்டிருக்கின்ற ஒரு போராட்டம். பெரிய அளவிலே ஒரு அழுத்தம் கூடிய கொடுக்கக்கூடிய அளவுக்கும் ஒரு நெருக்கடியை கொடுத்து ஸ்ரீலங்கா அரசு தப்ப முடியாத அளவுக்கு இந்த போராட்டத்தை வலுப்படுத்துறதுக்கான முயற்சிகளை நாங்கள் நிச்சயமாக மேற்கொள்வோம் என்று இந்த மக்களுக்கு நாங்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம்.
இந்த போராட்டம் முற்றிலும் நியாயமான ஒரு போராட்டம். நாங்கள் இந்த மக்களுக்கு பக்கபலமாக இருப்போம். இந்த மக்களுடைய மக்களுடைய கரங்களை பலப்படுத்தி இந்த மக்கள் போராட்டத்தை வலுவாக்கி அவர்கள் சொந்த இடங்களுக்கு செல்வதற்கான ஒரு நிலைமை உருவாகின்ற வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தில் நாங்கள் அவர்களோடு பக்கபலமாக நாங்கள் உறுதியாக நிற்போம் என்பதனை இந்த இடத்திலே கூறிக்கொள்வதோடு.
இதேவேளை கேப்பாப்புலவு அறப்போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் புதுக்குடியிருப்பு இராணுவ முகாமை அகற்றக் கோரியும் புதுக்குடியிருப்பிலும் மக்கள் பத்தாவது நாளாகவும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இலகு காத்த கிளி போல ஏங்கி ஏங்கி இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு முடிவோ விடிவோ யார் எடுத்து தருகிறோமோ அதை நாங்கள் ரெண்டு கையாலும் வரவேற்கிறதுக்கு தயாராய் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். மாகாண சபை உறுப்பினர்கள் வந்து சிலர் எங்களோட கலந்துரையாடி கொண்டு போறார்கள். அப்படி பல பேர் வந்து கலந்துரையாடி உரையாடி போகிறார்கள். ஆனால் ஆறால இந்த முடிவங்களுக்கு வரப்போகுதோ ஆண்டவனுக்குத்தான் தெரியும்.
எங்களோட எதிர்கட்சி தலைவர் சம்பந்தரோ அல்லது எங்களுடைய ஜனாதிபதி மைத்திரிக்கோ இது ஒரு சின்ன பிரச்சனை தான். இந்த காணி எங்கட காணிகள் உண்மையில எவ்வளோ சனங்கள் கேட்டு கேட்டு அவர்களுடைய காலம் முடிஞ்சிட்டு அவர்கள் மரணம் அடைந்தும் விட்டார்கள்.
காணிக்கான உரிமை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கேப்பாப்புலவு மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து இன்று மட்டக்களப்பில் ஆர்ப்பாட்டமும் முன்னெடுக்கப்பட்டது.
பிற குடியிருப்பு மக்களுடைய எண்பத்தி நாலு குடும்பங்களுடைய காணிகள், அதே போன்று இந்த கேப்பாப்புல கிராமத்து மக்களுடைய இருநூற்றி நூத்தி நாற்பத்தி ஐந்து குடும்பங்களுடைய கிட்டத்தட்ட அஞ்சூற்றி இருபத்தி நாலு ஏக்கர் காணிகள், அவருடைய வாழ்வாதார காணிகள், குடியிருப்பு காணிகள் இன்று கையகப்படுத்தப்பட்டு விமானத்துக்கு விமானப்படைக்குரியதாக உரித்தாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே நாங்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும். இந்த பதிமூன்று நாட்களாக இந்த மக்கள் ஒரு அறவழி போராட்டத்தை மேற்கொள்கின்ற அதே வேளையிலே புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்துக்கு முன்னால் உங்களுக்கு தெரியும், மூன்றாம் தேதியில் இருந்து இன்று வரை அங்கும் வயது போன தாய்மாரிலிருந்து தகப்பன்மாரிலிருந்து அங்கும் அவர்கள் ஒரு அறவழி போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நல்லாட்சி அரசு காலத்தை இழுத்தடிக்காமல் மௌனத்தை கலைத்து இந்த மக்களுக்குரிய காணிகளை கொடுக்க வேண்டும்.